இன்னைக்கு சில பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு, நான் கர்த்தருக்கு எப்படி ஊழியம் செய்யறது, ஊழியத்துக்கு நான் எப்படி ஆயத்தமாகிறது, தேவன் என்னை அழைச்ச மாதிரி இருக்கு, அடுத்த ஸ்டெப் நான் எங்க போறது தெரியல, என்ன நான் கர்த்தருக்கா செய்யணும்னு தெரியல, எப்படி செய்யணும்னு தெரியல, எப்படி நான் என்னை ஆயத்தப்படுத்தணும்னு தெரியல அப்படின்னு நம்ம கேள்விக்கோடு நீ வந்திருக்கலாம். சில பேர் இன்னும் கொஞ்சம் படிக்கணுமோ, இன்னும் கொஞ்சம் அனுபவம் வேணுமோ, இன்னும் கொஞ்சம் அறிவை நான் வளர்த்துக்கணுமோ, இதெல்லாம் கேள்விகள் உள்ள இருக்கு. இந்த கான்டெம்ப்ளேஷனோடு நீங்க வந்திருக்கலாம். உங்களுக்கு அன்பா சொல்றேன், அறிவை சம்பாதிப்பது ரெண்டாவது, அனுபவங்கள் பெறுவது ரெண்டாவது, நிறைய ஆற்றல்களை வளர்த்து கொள்வது அடுத்தது. தேவனுக்கு ஊழியம் செய்ய அடிப்படை என்ன தெரியுமா? தேவன் மேல் நாம் கொண்டிருக்கிற அன்பு. எங்க ஊழியத்துல திறமைசாலிங்க கூட துவண்டு போயிடுவாங்க, பெரிய அறிவுள்ளவர்கள் கூட இருமா படைந்து போயிடுவாங்க, பெரிய அனுபவம் உள்ளவங்க கூட வழுவி போயிடுவாங்க. ஆனா கடைசி வரைக்கும் ஒருத்தன் கர்த்தருடைய அழைப்புல நிலைச்சிருக்கணும்னா அவனுக்கு தேவை தேவனுடைய அன்பு. அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, இயேசு கிறிஸ்துவின் அன்பை விட்டு எங்களை பிரிப்பவன் யார்? வியாகுலமோ, பசியோ, துன்பமோ, நெருக்கமோ, துயரமோ, எதுவாக இருந்தாலும் சரி, இவைகள் ஒன்றும் எங்களுக்குள்ளே ஊற்றப்பட்டிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் அன்பிலிருந்து எங்களை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறோம். அன்பு மட்டும் இல்லாம அறிவு மட்டும் இருக்கிறது பிரயோஜனம் இல்லை. அதனால தானே 13ஆம் அதிகாரம் முதல் 3 வசனங்கள் 1 கொரிந்தியர்ல வாசித்தோம். நான் மனுஷர் பாஷையும் பேசலாம், தூதர் பாஷையும் பேசலாம், அன்பு மட்டும் இல்லைன்னா நான் வெறும் சத்தம் தான், ஒரு பிரயோஜனம் இல்லை. நான் மலைகளை பெயர்க்கத்தக்க விசுவாசம் கூட இருக்கலாம், ரகசியங்களை அறியலாம், அன்பு இல்லைன்னா ஒரு பிரயோஜனம் இல்லை. ஊழியம் செய்யணுமா, கர்த்தருக்காக எழும்பி நீங்க பிரகாசிக்கணுமாங்க. நீங்க ஒரே ஒரு காரியம் கேளுங்க ஆண்டவர்கிட்ட, Lord fill my heart with your love. உம்முடைய அன்பினால் என்னை நிரப்புங்க ஆண்டவரே, உம்முடைய அன்பினால் என்னை நிரப்புங்கப்பா. பரிசுத்தாவியினாலே தேவ அன்பு ஊற்றப்படட்டும். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 14-15, கிறிஸ்துவினுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது, நெருக்கி ஏவுகிறது. அப்போஸ்தலர் 20:22-24 வாஸ்தா அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, கட்டப்பட்டவனாக நான் எருசலேம் விட்டு போறேன், ஆவியில கட்டப்பட்டு அங்கே நேரிடும் காரியங்கள் என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனா பரிசுத்தாவியான பட்டணந்தோறும் திருவுளம் பற்றார், உனக்கு கட்டுகளும் காவல் உபத்திரம் இருக்குன்னு சொல்றாரு. சொல்லிட்டு சொல்றாரு 24ஆம் வசனத்துல, ஆகிலும் இவைகள் ஒன்றை குறித்தும் நான் கவலைப்பட மாட்டேன், என் பிராணனே நான் அருமையா எண்ண மாட்டேன், என் ஓட்டத்தை சந்தோஷத்தோட முடிக்கவும் கிறிஸ்து இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றுவதற்கே நான் ஆசையா இருக்கிறேன்றார். இவ்வளோ பாடு, இவ்வளவு உபத்திரவம், இவ்வளவு கட்டு, இவ்வளவு காவல் நடுவுல இந்த மனுஷன் கர்த்தருக்காக ஓடணும், ஊழியம் செய்யணும், நம்ம வந்து நின்னு பிடிக்கணும்னு அவரை வந்து ஏவின ஒரே ஒரு காரியம் வந்து இயேசு கிறிஸ்துவின் அன்பு. தன் ஜீவனை விட இயேசுவை நேசித்தார். தன்னுடைய வசதிகளை விட இயேசுவை நேசித்தார். தன்னுடைய சரீர பாதுகாப்பை விட இயேசுவை நேசித்தார். அந்த அன்புனால ஒன்றுக்குமே பயப்படாம அவர் தொடர்ந்து முன்னால போனாரு. இந்த கர்த்தருடைய அன்பு நமக்கு ஏன் தெரியுமாங்க தேவை? இன்னைக்கு நிறைய பேர் கேட்கறாங்க, பாஸ்டர் எனக்கு எப்படி வந்து மற்றவங்ககிட்ட வந்து நான் ஆண்டவரை பற்றி சொல்றதுன்னு எனக்கு தெரியலன்றாங்க. ஜெனுவினான காரியம் தான் அது. எனக்கு சொல்லிக் கொடுங்கன்றாங்க. சொல்லிக் கொடுக்குற தப்பு இல்லை, கண்டிப்பா சொல்லிக் கொடுக்கணும். பயிற்சி பெறுறது ஒன்றும் தவறு கிடையாது. ஆனா உங்களுக்கு அன்பா சொல்றேன், பேதுருவை கூப்பிட்ட ஆண்டவர் என் ஆடுகளை மேய்ப்பாயாக, என் ஊழியத்தை நீ செய்ப்பா அப்படின்னு சொல்லும்போது அவர் கேட்ட ஒரே ஒரு கிரைட்டீரியா என்னன்னா, படிச்சிருக்கியான்னு கேட்கல, உனக்கு என்ன உனக்கு அனுபவம் இருக்குன்னு கேட்கல, உனக்கு ஆற்றல் அறிவு ஏதாவது இருக்காப்பா, ஸ்பெஷலான ஏதாவது கிஃப்ட் வச்சிருக்கியா? ஒரே ஒரு வார்த்தைக்கு, இவர்கள் எல்லாருலையும் நீ என் அன்பா இருக்கிறாயா? இன்னொரு விதமாக சொன்னா, உன் இருதயம் முழுவதும் என் அன்பினால் நிரம்பி இருக்கா? சொன்ன, ஆண்டவரே நான் நேசிக்கிறேன்பா, போ என் ஆடுகளை மேய். நான் சில வழியில ஆச்சரியப்படுறேன். இப்பதான் புதுசா ரட்சிக்கப்பட்டாங்க, பைபிளை ஃபுல்லா வாசித்து கூட கிடையாது, ஒன்றும் புரிஞ்சது கூட கிடையாது. ஆனா அவங்க அடிக்கடி வந்து 2-3 பேரை கொண்டு வருவாங்க. பாஸ்டர் என் கூட வேலை செய்யறாங்க, நான் உங்களை சர்ச்சை கூட்டு வந்திருக்கேன்னுவாங்க. அவங்களுக்கு ஜெபம் பண்ணி விடுங்க பாஸ்டர்னுவாங்க. நான் உங்களுக்கு சுவிசேஷம் சொன்னேன் பாஸ்டர், அவங்க இயேசுவை ஏற்றுக்கொள்றாங்க, நீங்க கொஞ்சம் அவங்களுக்கு ஜெபம் பண்ணுங்க. நான் பார்க்கத்தவங்கள அதிர்ந்து போவேன், என்ன இது இப்பதான் இவங்களே பிறந்த மாதிரி இருக்காங்க, எப்படி அவங்க 2-3 பேரை இழுத்துட்டு வந்தாங்க, எப்படி அவங்க கூட்டு வந்தாங்க? வேற ஒண்ணுமே இல்லை, தேவன் மேல் உள்ள அன்பு இருக்கு பாருங்க. அந்த அன்பு அவங்களை நெருக்கி ஏவும் போது அவங்க வாயில என்ன வார்த்தை பேசணும்னு ஆண்டவர் அவங்களுக்கு அந்த இடத்துல கட்டளையிடுறாரு. அவங்களுக்கு ஆண்டவரை பற்றி சொல்றதுக்கு ரொம்ப யோசிக்கலாம் வேண்டியதில்லை. அன்பு நிறைஞ்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா வாயில என்ன பண்ணுது, வார்த்தை வந்துருது. அன்பு இல்லாம எவ்வளவு அறிவு இருந்தாலும் சொல்றதுக்கு வாய் வராது. அன்பு மட்டும் இருந்துச்சு வச்சுக்கிடுங்க. நேசம் பெருகிருச்சுன்னா யாரிடத்துல போறதுக்கும் பயப்படாது, யார்கிட்ட பேசவும் பயப்படாது. Today all we need is we need the love of God to fill our hearts. நம்முடைய இருதயம் தேவ அன்பினால் நிரப்பப்பட வேண்டும். நீங்க கர்த்தருக்காக எஃபெக்டிவா ஊழியம் செய்யணுமா? Be filled with God's love. தேவனுடைய அன்பினால் நிரப்பப்படுங்க. ஏன்னா ஊழியத்தில் இருக்க பாடுகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், அதுல இருக்கிற எதிர்ப்புகள், அதுல இருக்க சோர்வுகள், இதெல்லாம் தணிக்கிறதுக்கு தேவ அன்பு உள்ளத்தை நிறைச்சிட்டா போதும். நீங்க ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுவீங்க. நீங்க பயப்படவே மாட்டீங்க, எதை பற்றியுமே பயப்பட மாட்டீங்க. தைரியமா போய் கர்த்தருடைய வார்த்தையை சொல்வீங்க, கர்த்தருக்காய் எழுந்து பிரகாசிப்பீங்க, கர்த்தருக்கு மகிமையான சாட்சியா இருப்பீங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம இருதயத்துல என்ன வேணும்?
அதை யார் கொடுக்கிறார்னா பரிசுத்த ஆவியினாலே. இன்னைக்கு அதை நம்ம கேட்போம். நம்மிடத்துல வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை அருளுவது அதிக நிச்சயம் அல்லவா? கேட்கிறவர்களுக்கு தர்றாரு. இன்றைக்கு என் இருதயத்தை இந்த பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிற தேவ அன்பினால் என் உள்ளத்தை நிரப்புங்க ஆண்டவரே அப்படின்னு கேளுங்க. உம்முடைய அன்பின் ஆவியினால் என்னை நிரப்பும் கேளுங்க. கர்த்தர் இன்னைக்கு நிறைத்து பரிசுத்தமா வாழ, பலமா வாழ, தரமா வாழ, தேவனுக்கு ஊழியம் செய்ய கர்த்தர் தம்முடைய அன்பினால் நம்மை நிரப்புவாராக. ஹல்லேலூயா.